வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் vitamin A, vitamin C, vitamin E, இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்களை கொண்டிருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல ஆரம்பித்து பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது. இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, எப்படி நமக்கு இந்த மருத்துவ நன்மைகள் எல்லாத்தையுமே முருங்கைக்காய் கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காய். ரத்த சர்க்கரையினுடைய அளவை சீராக்கி அதை கட்டுக்குள்ளே வைக்கிறது தான் முருங்கைக்காயினுடைய முதல் வேலை அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், மினரல்ஸ்கள் எல்லாமே பித்தப்பையினுடைய வேலையை மேம்படுத்துறதால அந்த நீரிழிவு நோய்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கட்டுப்படுத்தி சுகர் பிரச்சனை அவங்களை விடுபட வைக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே முருங்கைக்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ளணும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அந்த உணவுகளை தான் கார்போஹைட்ரேட் இருக்காது. இப்போ கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தி உங்களை இன்னும் மோசமான நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய முருங்கைக்காயெல்லாம் எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி உங்களை பராமரிக்கும். செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது முருங்கைக்காய். உடலுக்கு தேவையான நியாசின், ரிபோஃப்ளோவின் மற்றும் விட்டமின் பி டுவெல் போன்ற நுண்ணூட்டச்சத்துக்களை உள்ளடக்கி செரிமான மண்டலத்தை பாதுகாக்கிறதுக்கு முருங்கைக்காய் ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக குடல் இயக்கத்தை சீராக்கி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நம்மளை விடுபட வைக்கும். நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆனதுக்கப்புறம் செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எந்த விதமான குடல் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வெளியேறுவதற்கு முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ அந்த உணவுகள் செரிமானமாகும், கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். இதனால் கழிவுகள் வெளியேற்றப்பட முடியாமல் இருக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. செரிமான மண்டலம், வயிறு சார்ந்த பிரச்சனை, அந்த குடல் சார்ந்த பிரச்சனை, இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணப்படும். நீங்கள் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கோங்க. அதனால் செரிமானம் பலமாக இருக்கலாம். சுவாச நோய்களுடன் போராடி அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு விடுபட்டு நம்மளை நம்மளை வந்து விடுபட வைக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காய். முருங்கைக்காயில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் இருக்கிறதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவதற்கு முருங்கைக்காய் உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக இந்தியாவில் நிலவக்கூடிய அதிக காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்பட்டு நுரையீரலுக்கு வந்து பார்த்தோம்னா முருங்கைக்காய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்து அவங்க அந்த பிரச்சனை விடுபட்டுருவாங்க.
விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் முருங்கைக்காயில் இருக்கிறதால தொற்று, ஒவ்வாமை, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸு, அலர்ஜி இதெல்லாமே ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு, அந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் முருங்கைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்னா மூச்சு திணறல், இன்னும் வந்து சொல்ல போகும்போது அந்த மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, ஆஸ்துமா பிரச்சனை, காச நோய் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. சளி தொந்தரவான பிரச்சனைகள், இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட உங்களுக்கு இருக்காது. நீங்கள் முருங்கைக்காய் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது முருங்கைக்காய். முருங்கைக்காயில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து இருப்பது எலும்புகளுக்கு அதிக நன்மையை சேர்க்கிறது. எனவே எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து முருங்கைக்காயில் இருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் போது எலும்புகள் வலுப்பெறும். நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எலும்புகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ கீழே விழுந்து உங்களுக்கு அடிபட்டால் கூட உங்களுடைய எலும்புகளில் அந்த அளவுக்கு பெருசாக வந்து அடிபடாது. ஏன்னா முன்னாடியே நீங்கள் எலும்புகளை வலுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்றது அர்த்தம். பேலன்ஸ்லாம் தடுமாறாமல் ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக நீங்கள் இருக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு வந்து கொடுத்து இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது தான் முருங்கைக்காய். நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிறந்த ஆதாரம் முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ அந்த வகையில் இருமல், சளி போன்ற இந்த மாதிரி ஜுரம், அப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி, இது எல்லாமே சாதாரணமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை நமக்கு க்யூர் பண்ணுறதுக்குமே முருங்கைக்காய் ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலம், அந்த இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணுறதால புதுசாக சீசனலாக பாக்டீரியா, வைரஸ் போன்ற நோய்கள் இதுமாரி எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாமல், எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நம்ம நம்ம ஸ்ட்ராங்காக நம்மளை வந்து பராமரித்து கொள்ளலாம். நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் சரி பண்ணிக்கலாம். புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் இது எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முருங்கைக்காய் ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தை சுத்தப்படுத்தும் முருங்கைக்காய் ஆன்டிபயாட்டிக் ஏஜென்ட்டாக முருங்கைக்காய் வந்து செயல்படுவதால் ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு உதவி உதவி பண்ணுது. இதனால் ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனுடைய அளவு வந்து மேம்படும். அதாவது ரத்தத்தில் தரத்தினுடைய மேம்படுத்துறதுக்கு முருங்கைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து பார்த்தோம்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் மூலமாக உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படுவோம். அந்த அனீமியா பிரச்சனைலாம் இருக்காது. மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதனால் ரத்தத்தில் வந்து நமக்கு அந்த கிருமிகள் எல்லாம் நீக்கி கொண்டு ரத்த சிகப்பணுக்களில் வந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை கரெக்டான லெவலில் வச்சு நமக்கு வந்து அனிமியா பிரச்சனையை க்யூர் பண்ணக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காய் தான். சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது முருங்கைக்காய். முருங்கைக்காய் பூஞ்சை தொற்றுகளை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குது. நீங்கள் முருங்கை இலையை காய வைத்து அதை பொடியாக்கி முகத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணீங்கன்னா முகப்பரு, வெயில், கருமை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கும். அது போல் ஃபேஷியல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கையான ஒரு சரும பொலிவு கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உங்களுக்கு வந்து சருமம் பளபளப்பாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற நன்மைகளை பெறுவதற்கு தினமும் கூட நீங்கள் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அப்படி எடுத்துக்கொள்ளவும் கூடாது. வாரத்தில் ஒரு தடவை முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளுங்கள், நலமாக இருப்பீர்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.